இன்று நாம் கேட்கும் இறைவார்த்தை கடவுள் செயல்படும் விதம் மனிதரின் சாதாரண கணக்குகளுக்கு அப்பாற்பட்டது என்பதை தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. உலகம் புத்தி, வலிமை, அதிகாரம், வெற்றி ஆகியவற்றை வைத்து மனிதரை மதிப்பீடு செய்கிறது. ஆனால் கடவுள் இதயத்தை பார்க்கிறார், தாழ்மையை பார்க்கிறார், அன்பை அளவுகோலாக்குகிறார். அதனால்தான் கடவுளின் வேலை பல சமயங்களில் உலகத்திற்கு புரியாததாக பைத்தியமாகத் தோன்றுகிறது.
உலகத்தின் கணக்குப்படி ஒருவர் தீங்கு செய்தால் தண்டனை வேண்டும், எதிரி விழுந்தால் மகிழ்ச்சி வேண்டும். வலிமையால், அதிகாரத்தால், கட்டாயத்தால் தான் மாற்றம் வரும் என்று உலகம் நினைக்கிறது. ஆனால் கடவுள் இதற்கு முற்றிலும் மாறான ஒரு வழியை தேர்ந்தெடுக்கிறார். அவர் குரலை உயர்த்தவில்லை, வாளை எடுக்கவில்லை, பழி வாங்கவில்லை. அவர் தேர்ந்தெடுத்தது உலகத்திற்கு பலவீனம் போல தோன்றும் வழி: அன்பு, பொறுமை, மென்மை, மன்னிப்பு. முதல் வாசகத்தில் தாவீதின் வாழ்க்கையில் இந்த இறைவழி தெளிவாக வெளிப்படுகிறது. சவுல் இறந்த செய்தி தாவீதிடம் கொண்டு வரப்படுகிறது. உலகத்தின் பார்வையில் இது வெற்றிச் செய்தி. தன்னை தொடர்ந்து துரத்தியவன் இனி இல்லை, இனி பயம் இல்லை, இனி தடையில்லை. உலகம் எதிர்பார்த்தது ஒன்று, தாவீது மகிழ வேண்டும். ஆனால் தாவீது மகிழவில்லை, கொண்டாடவில்லை, பழி வாங்கவில்லை. அவர் அழுகிறார். சவுலின் குறைகளை எழுதவில்லை, அவர் செய்த தீங்குகளை பட்டியலிடவில்லை. மாறாக ஒரு புலம்பலை எழுதி சவுலின் வீரத்தையும் யோனத்தானின் நட்பையும் நினைவு கூறுகிறார். உலகத்திற்கு இது பைத்தியம். ஆனால் கடவுளுக்கு பார்ப்பதில் இது விசுவாசத்தின் உச்சம். அதனால்தான் தாவீதின் வாழ்க்கை கடவுளின் இதயத்தை வெளிப்படுத்துவதாக திருவிவிலியம் சொல்லுகிறது. இதே உண்மை நற்செய்தியிலும் நாம் பார்க்கலாம். இயேசு தீங்கு செய்யவில்லை, அவர் நன்மையே செய்தார். நோயாளிகளை குணமாக்கினார், துன்புறுவோருக்கு ஆறுதல் அளித்தார், பாவிகளை அணைத்துக் கொண்டார், ஒதுக்கப்பட்டவர்களை உயர்த்தினார். ஆனாலும் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அவர் புத்தி பேதலித்தவர் என்று சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவையே பைத்தியம் என்று சொன்ன உலகத்தில் நாம் கடவுளின் விருப்பப்படி வாழும்போது தவறாக புரிந்து கொள்ளப்படுவது ஆச்சரியமல்ல. ஆனால் இயேசு தன் பணியை நிறுத்தவில்லை, விளக்கம் சொல்லி தன்னை நியாயப்படுத்தவில்லை, தொடர்ந்து அன்பு செய்தார். அந்த பைத்தியமாக தோன்றிய அன்பில்தான் சிலுவை எழுந்தது. சிலுவையில்தான் மன்னிப்பு பிறந்தது. மன்னிப்பில்தான் உலகிற்கு மீட்பு வந்தது. இந்த இறைவார்த்தையின் ஓட்டத்திலே புனித பிரான்சிஸ் சலேசியார் அவர்களின் வாழ்க்கை மிகவும் வலுவான ஒரு சாட்சியாக நம்முன் நிற்கிறது. அவர் வாழ்ந்த காலம் கடுமையும் வன்முறையும் நிறைந்த காலம். மத வேறுபாடுகளுக்காக மனிதர்கள் மனிதர்களை வெறுத்து காயப்படுத்தி கொன்ற காலம். அந்தச் சூழ்நிலையில் உலகம் எதிர்பார்த்தது வாக்குவாதம், கட்டாயம், வன்முறை. ஆனால் புனித பிரான்சிஸ் சலேசியார் செய்தது உலகத்திற்கு பைத்தியமாகத்தான் தோன்றியது. அவர் வாளை எடுக்கவில்லை, கடுமையான வார்த்தைகள் பேசவில்லை. யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. மாறாக மென்மையாக பேசினார். பொறுமையாக கேட்டார். அன்புடன் அணைத்தார். உலகம் அவரை பார்த்து, இவர் பலவீனன். ஆனால் அந்த உலகத்தின் தீர்ப்புக்கு நடுவில் புனித பிரான்சிஸ் சலேசியார் கடவுளின் ஞானத்தை வெளிப்படுத்தினார். அதனால்தான் அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் இன்று வரை நம்மை சிந்திக்க வைக்கின்றன. ஒரு சொட்டு தேன் ஒரு பீப்பாய் கசப்பை விட அதிக இதயங்களை வெல்லும். உலகத்திற்கு இது பைத்தியம். ஆனால் கடவுளுக்கு பிரியமான வழி இதுதான். புனித பிரான்சிஸ் சலேசியார் வாழ்ந்து காட்டிய உண்மை என்னவெனில், கடவுள் மனிதர்களை வன்முறையால் மாற்றவில்லை, மென்மையால் மாற்றுகிறார். உலகம் உடைக்க முயல்கிறது, கடவுள் கட்டுகிறார். உலகம் பயமுறுத்துகிறது, கடவுள் ஈர்க்கிறார். அந்த மென்மையான வழியே இயேசு சிலுவையில் காட்டிய வழி. அதே பாதையை அன்னை மரியாவின் வாழ்விலும் நாம் காண்கிறோம். திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமுற்றதாக அறியப்பட்ட போது அவர் விளக்கம் சொல்லவில்லை, தன்னை காப்பாற்றவில்லை, உலகத்தின் பயத்தை தேர்ந்தெடுக்கவில்லை. அமைதியாக கடவுளின் விருப்பத்திற்கு ஒப்புக் கொடுத்தார். உலகத்திற்கு அது பைத்தியம். ஆனால் அந்த மவுன ஒப்புதலில்தான் மீட்பு ஆரம்பமானது. சிலுவையின் அடியில் நிற்கும் மரியாவும் உலகத்தின் பார்வையில் தோல்வியின் அடையாளம். அதுபோலவே புனித பிரான்சிஸ் சலேசியார் வெளிப்படையில் பலவீனராக தோன்றினாலும் உள்ளார்ந்த மாற்றத்தை நிகழ்த்திய கடவுளின் சக்தி வாய்ந்த கருவியாக இருந்தார். இன்று இந்த இறைவார்த்தை நம்மை நேரடியாக கேட்கும் கேள்வி ஒன்றே: நாம் எந்த வழியை தேர்ந்தெடுக்கிறோம்? உலகத்தின் கணக்குகளை பின்பற்றுகிறோமா, அல்லது உலகத்திற்கு பைத்தியமாகத் தோன்றினாலும் கடவுளின் ஞானத்தை பின்பற்றுகிறோமா? நாம் மன்னிக்கும் போது உலகம் நம்மை பலவீனன் என்று சொல்லலாம். நாம் மென்மையாக நடக்கும் போது நம்மை ஏமாளி என்று சொல்லலாம். ஆனால் மறக்க வேண்டாம், அதே மென்மை தாவீதின் மகத்துவம், அதே பைத்தியமான அன்பு இயேசுவின் சிலுவை. உலகத்திற்கு பைத்தியமாகத் தோன்றினாலும் கடவுளுக்கு பிரியமான அந்த வழியில் நடக்க இன்று நாம் அனைவரும் அருள் வேண்டுவோம்.